இந்த குடும்பத்தார பாருங்க, அழகான குடும்பம். அப்பா, அம்மா, பிள்ளை, ரொம்ப நல்லா ஜெபிக்கிற குடும்பம். வீட்டில் பாருங்களேன், என்ன மாதிரி ஃபேமிலி பிரேயர் பார்த்தீங்களா? ஒன்னா சேர்ந்து கை கோத்து தான் ஜெபிப்பாங்க. அவங்களுக்குள்ள பயங்கரமான ஒற்றுமை, அவங்களுடைய ஜெபத்துல வல்லமை இருந்தது. அபிஷேகத்துல நிரம்பி ஜெபிப்பாங்க. ஆண்டவருக்காக வைராக்கியமா குடும்பமா அவங்க சொன்னாங்க, என்னையே தருகிறே, முழுமையாய் தருகிறே, என் இதயம் முழுதும் உமக்கு தந்தே, என் வாழ்க்கை முழுதும் உமக்கு தந்தே, நானும் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரையே சேவிப்போம். நீயும் சேவிப்பாயா, நீயும் சேவிப்பாயா. சாத்தானே பாத்தியா, என்ன மாதிரி என்ன மாதிரின்னு பாத்தியா?
கொஞ்ச நேரம் தான். Just watch this.
சர்ச்சில் இருந்து வீட்டுக்கு வந்த உடனே நடக்க போது
இங்க என்ன நடக்கு தெரியுமா? அப்பா, அம்மா
சாத்தானே என்னடா பண்ண?
சண்டை.
சண்டை போடுறாங்க.
கிளப்பி விட்டேன்.
என்ன ஆச்சு அவங்களுக்குள்ள? எதுக்காக அவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க?
Ego, ego.
அவங்க ஆண்டவருக்காக எழும்பி பிரகாசிக்க வேண்டிய குடும்பமாச்சே. கணவன் மனைவியை திட்டுறது, மனைவி கணவனுக்கு கீழ்ப்படியாம போகிறது, இது ரெண்டுத்துக்கு நடுவுல மாட்டிக்கிட்டு இளம் வாலிபர்கள் இன்னைக்கு படுற கஷ்டத்தை பாருங்க. கடைசியில சண்டை போட்டு இந்த பிள்ளை போய் கெஞ்சுறத பாருங்க. அம்மா அப்பா வேண்டாம், விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க. அம்மா சொல்றாங்க, இனிமேல் அந்த மனுஷனோட சேர்ந்து என்னால வாழ முடியாதுன்னு சொல்றாங்க. அவரு சொல்றாரு, எனக்கு நீ வேண்டாம் போடி, என் ஆபீஸ்லயே சீதா ரொம்ப நல்லா இருக்கிறா, அவளை மாதிரி நீ இல்லைன்னு சொல்லி சொல்றார். இந்த மகளுக்கு எப்படி இருக்கும் யோசித்து பாருங்களேன். மனசுல ஏராளமான கேள்விகள். ஐயோ இந்த குடும்பம் உடைஞ்சிட்டா நான் என்ன பண்றது? குழப்பங்கள். இன்னைக்கு பல கிறிஸ்தவ குடும்பங்கள்ல கணவன் மனைவிக்குள்ள ஒத்துமை இல்லை. இதனால இவங்க போடுற சண்டையில யார் தெரியுமா பாதிக்கப்படுறது? இந்த சிறு பிள்ளைகள் டிப்ரெஷனுக்குள்ள போறாங்க. அவங்க தனியா போய், அப்பா அம்மா ஒரு ரூமு, இந்த பிள்ளை மட்டும் தனியா போய் ஒரு ரூம்ல படுத்து, வாழ்க்கையே எனக்கு பிடிக்கல, என் வாழ்க்கை என்ன ஆக போகுதோ, ஐயோ எனக்கு வலிக்குது, இதை யார்கிட்ட சொல்றது, எங்க சொல்றது, யார்கிட்ட சொல்றது, நாங்க ஒன்னா இருந்தோமே, எங்க குடும்பம் பிரிஞ்சு கிடக்குதே, என் கல்யாணத்துக்கு எங்க அப்பா வருவாங்களா, என் கல்யாணத்துக்கு எங்க அம்மா வருவாங்களா? அவளுக்குள்ள ஏராளமான அநேக தெரியுமா உங்களுக்கு டிப்ரெஷன் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன். டிப்ரெஷன்ல எவ்வளவு பேர் கஷ்டப்படுறாங்க தெரியுமா? WHO report சொல்லுகிறது, India has the highest number of depressed individuals in the world. அப்படின்னு என்ன அர்த்தம்னு சொன்னா, மூன்றில ஒரு நபர் இந்தியாவில் டிப்ரெஷன்ல சஃபர் பண்றாங்களா. Depression is the most common mental disorder in India. 45.7 million people are suffering னு சொல்லி NDTV உடைய குறிப்பு சொல்கிறது. சபையில குடிச்சா பாவம், சிகரெட் அடிச்சா தெரியும், வேசித்தனமான பாவமான இச்சையான படங்களை பார்த்தா தெரியும். ஆனா டிப்ரெஷன்ல கஷ்டப்படுற பிள்ளைங்களை பத்தி உனக்கு தெரியுமாயா? சம்பாதிச்சு கொண்டு வந்து கொட்டிட்டா உன் பிள்ளைக்கு நீ எல்லாம் செஞ்ச மாதிரி ஆயிடுமா? இந்த பிள்ளை தான் வாழ்க்கையில கிடைக்காத அன்பை எங்க போய் தேடுவா? அவ காலேஜில் இருக்கிற வாலிபன்ட்ட தேடுவா. அவன் இச்சையோட இவளை பார்ப்பான். அவன் இவள்கிட்ட உண்மையான அன்பு கொடுப்பான்னு நினைக்கிறீங்க? தேவனால் தீர்மானிக்கப்படாத அந்த உறவுகளுக்குள்ள போய் ஆத்ம முடிப்புக்குள்ள போயிடாத. Highest prevalence of depressive disorders எங்க தெரியுமா? தமிழ்நாடு தான் நம்பர் 1 இருக்குதுங்க. தமிழ்நாட்டில் தாங்க அதிகமான depressed individuals are living. Kerala, Goa. இந்த டிப்ரெஸ்ட் மக்கள்ல 15ல இருந்து 24 வயசு இருக்கிறவங்க தான் 7ல ஒருத்தருக்கு டிப்ரெஷன் தாக்கி இருக்குதா. டிப்ரெஷன் என்ன தெரியுமா? உங்க பிள்ளை உங்ககிட்ட பேசவே மாட்டா, ரூமை விட்டு வெளியே வரவே மாட்டா, நல்ல ட்ரெஸ் போட விரும்ப மாட்டா, எப்ப பார்த்தாலும் செல்போனோடயே இருப்பா. நான் படிக்கிறேன் படிக்கிறேன்னு சொல்லி ரூமை பூட்டிக்குவா, என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்கன்னு சொல்லுவா. வெளி மீட்டிங்ஸ் கூப்பிட்டா வரமாட்டா, ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டா வரமாட்டா, எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி சொல்லுவா. உங்க வாலிப பையன் உங்ககிட்ட சொல்லுவான், நான் எதுக்கும் வர எனக்கு விருப்பம் இல்லை, என்னை விட்டுருங்க, என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்கன்னு சொல்லுவான். Be careful. இந்த டிப்ரெஷன்ல தாக்கி நிறைய பேரு இந்த பிசாசானவனால. டேய், டிப்ரெஷனை கொண்டு வந்து என்னடா பண்ண தீர்மானம் பண்ணி வச்சிருக்கிற?
I just want to destroy them. அவங்க அழிக்கணும், அவங்க லைஃப்பை முடிக்கணும்.
அவங்க மனசுக்குள்ள நீ டிஸ்கரேஜ்மெண்ட்டை கொண்டு வரல, அவங்க மனசுக்குள்ள செத்து போன்னு சொல்லி எண்ணத்தை கொண்டு வர்றது யாரு?
நான் தான். It's me.
ஏன்? எதுக்கு?
அவங்க பாதாளம் போனா அவங்க ஆண்டவரை மகிமைப்படுத்த கூடாது.
அவங்க டிப்ரெஷன்ல போய் தேவன் அவர்களை குறித்து சொன்ன தீர்க்க தரிசன வசனங்கள் நிறைவேறக்கூடாதுன்னு தானே நினைக்கிற. அப்படின்னா ஆண்டவரே நீங்க சொன்னீங்களே, நான் உன்னை விட்டு போக மாட்டேன்னு என்னமோ ஒரு வசனம் சொன்னீங்களே, அது என்ன வசனம்?
நான் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதுமில்லை.
நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை கைவிடுவதில்லை. இந்த வாலிப பிள்ளைய ஆண்டவர் கைவிட மாட்டாரு, இவளை அழைத்தவர் உண்மை உள்ளவர்.
டிப்ரெஷன்ல கஷ்டப்படுற வாலிப பிள்ளைங்களை ஆண்டவர் இந்த இரவு அவர் விடுதலை பண்ண விரும்புகிறார். ஃப்ரெண்ட்ஸ் உடைய நிராகரிப்பு, காதல் தோல்வி, ஸ்கூல்ல சரியா படிக்கல, பெற்றோருடைய எதிர்பார்ப்புகள். ஒரு பொண்ணு என்கிட்ட கேட்கிறா, எங்க அம்மா அப்பாவுக்கு நான் படிச்சு இந்த பட்டம் வாங்கணுன்றது தான் ஆசை, என் மேல அவங்களுக்கு அன்பே கிடையாது. பிசாசே, நீ தானே அந்த காரியத்தை போட்டு வச்ச அவங்க மனசுக்குள்ள.
ஆமா.
பெற்றோருக்கு விரோதமா பிள்ளைகளை, பிள்ளைகளுக்கு விரோதமா பெற்றோரை திருப்பி வச்சிருக்கறல.
எஸ்.
உனக்கு இப்போ ஒண்ணு சொல்றேன், இந்த மகள் முட்டி போட்டு ஜெபிக்கிறத பார்த்தல்ல, இந்த மகள் இன்னைக்கு ஜெபிக்கும் போது ஆண்டவர் இயேசு பிரிந்து போன அவங்களுடைய தகப்பன தாய மறுபடியும் கொண்டு வருவாரு. உடைக்கப்பட்ட அந்த குடும்பம் மறுபடியும் கட்டி எழுப்பப்படும். நான் உன்னை கட்டுவேன், உன்னை மறுபடியும் கட்டுவேன். எரேமியா 31:14 சொன்னப்பட்டபடியே இந்த குடும்பத்தை கர்த்தர் டைவர்ஸ்க்கு விட மாட்டாரு. சாத்தானே, பாத்தியா பாத்தியா பாத்தியா? இந்த குடும்பம் மன்னிக்க கற்றுக்கொண்டது. இந்த குடும்பம் இயேசு சாமியுடைய கரத்தினால இன்றைக்கு இணைக்கப்பட்டிருக்கிறது. இந்த குடும்பத்தை டிப்ரெஷன்ல இருந்து வெளியே கொண்டு வர அப்பா அம்மா மறுபடியும் ஒன்னா வந்து சேர்ந்தாங்க. தங்க பிள்ளை கர்த்தர் கொடுத்த பொறுப்பு சுதந்திரம்ன்றதை அறிந்து கொண்டாங்க. இன்னைக்கு இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பு பெற்றோரே, சண்டை போடுறதை நிறுத்துங்க. உங்க சுயநலத்துக்காக உங்க பிள்ளைக வாழ்க்கையை தயவு செய்து பந்தாடிடாதீங்க. சுயநலவாதிகளா இருக்காதீங்க. சகோதரனே, நீ இன்னொரு ஸ்திரீயோட போயிட்டா உன் பிள்ளைகளுடைய எதிர்காலம் என்ன ஆகிறது? சகோதரியே, உன் கணவனை டைவர்ஸ் பண்ண பிறகு உன்னுடைய மகளுக்கு மகனுக்கு திருமணத்துக்கு யார் வந்து நிப்பா? இந்த குடும்பத்தை போல கர்த்தர் உங்க குடும்பத்தையும் மாற்றுவார். நல்லா கையை தட்டி வாயை திறந்து ஆமேன்னு சொல்லுங்களேன்.